வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு ஒழுங்கு நடவடிக்கையில் வந்து ஒரு முக்கியமான வீடியோ பார்க்குறோம். அதாவது ஒரு அரசு பணியாளர் ஓய்வு பெற உள்ள நிலையில் வந்து அவரை நம்ம ஓய்வு பெற எப்பொழுது அனுமதிக்கலாம், எப்பொழுது வந்து அவரை ஓய்வு பெற அனுமதிக்காமல் நம்ம பணி நீட்டிப்பு செய்து வைத்துக் கொள்ளலாம். அதாவது அடிப்படை விதி 56(1) கீழே பணிகளை நிறுத்தி வச்சு நம்ம அவருடைய பணியை நிறுத்தி வச்சு அவரை வந்து ரிட்டையர்ட் அலோவ் பண்ணாமல் இருப்போம். அது எதை மாதிரியான சூழ்நிலையில் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஓய்வு பெறும் நிலையில் உள்ள ஒருவருக்கு நிபந்தனையுடன் கூடிய ஓய்வு, அதாவது கண்டிஷனல் ரிட்டையர்மெண்ட் எந்த சூழ்நிலையில் வழங்கலாம், எந்தெந்த சூழ்நிலையில் அவர் இருந்தாருன்னா இதுமாரி அந்த கண்டிஷனல் ரிட்டையர்மெண்ட் போடலாம் அப்படின்றத பார்ப்போம். ஒருவர் மீது குற்றவியல் வழக்கு, ஊழல் தடுப்பு வழக்குகள், துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை ஆகியவற்றில் பெருந்தண்டனைகள், அதாவது கட்டாய ஓய்வு, பணி நீக்கம், பணியறவு வழங்க வேண்டிய சூழ்நிலைகள் இல்லை என்றாலோ, குற்றஞ்சாட்டப்பட்ட அலுவலர் மிக அளவில் அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தாமல் இருந்தாலோ அவர் நிபந்தனையுடன் கூடிய அந்த கண்டிஷனல் ரிட்டையர்டு அவருக்கு நம்ம கொடுக்கலாம். புரியுதுங்களா? இப்போ புரிஞ்சுங்களா? கிரிமினல் கேஸ் இருந்திருக்கக்கூடாது, விஜிலன்ஸ் கேஸ் இருக்கக்கூடாது, டிபார்ட்மெண்டல் கேஸில் மேஜர் பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை, அதாவது ரிமூவ்டு டிஸ்மிசல் தர வேண்டிய தண்டனை தர வேண்டிய சூழ்நிலைகள் எழாது என்பதை உறுதிப்படுத்திய பிறகுதான் அவருக்கு நம்ம கண்டிஷனல் ரிட்டையர்மெண்ட் கொடுக்க விட வேண்டும். ஏன்னா சப்போஸ் கிரிமினல் கேஸ் விஜிலன்ஸ் கேஸில் இருக்கிறாருன்னா அவர் வந்து கன்விக்ஷன் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அதனால அந்த நேரத்துல பண்ண முடியாது. ஒரு அரசுக்கு வந்து ஒரு பெருந்தொகையை இழப்பை ஏற்படுத்தியிருப்பார். அதாவது என்னன்னா அவருடைய டிசிஆர்ஜிக்கு மேல நம்ம லாஸ் வச்சிருப்போம். ஓரளவு டிசிஆர்ஜிக்குள்ள இருந்தா கூட நம்ம ரெக்கவரி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் வந்து அரசுக்கு இழப்பு வந்து ஒரு டிசிஆர்ஜிக்குள்ள இருந்துச்சுன்னா கூட நம்ம அவர்கிட்ட இருந்து நம்ம ரெக்கவரி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா அந்த டிசிஆர்ஜிக்கு மேல உடைய லாஸ் இருந்தால் நம்ம அவர்கிட்ட இருந்து ரெக்கவரி பண்றதுக்கான வாய்ப்புகள் இது கிடையாது. அதனால அந்த சூழ்நிலைகளிலுமே நம்ம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா கண்டிஷனல் ரிட்டையர்மெண்ட் கொடுக்க முடியாது. புரியுதுங்களா? இப்போ எந்தெந்த சூழ்நிலை கண்டிஷனல் ரிட்டையர்மெண்ட் கொடுக்கணுன்றதை நம்ம மேற் சொன்ன அந்த சூழ்நிலையில் மட்டுமே ஒருவரை அந்த கண்டிஷனல் ரிட்டையர்மெண்ட்டுக்கு நம்ம அனுமதிக்கலாம். சப்போஸ் அந்த மேற் சொன்ன குறிப்பிட்ட அந்த சூழ்நிலையில் ஒருத்தர் இல்லாமல் இருக்காருன்னா அவருக்கு நம்ம கண்டிஷனல் ரிட்டையர்மெண்ட் கொடுக்க முடியாது. அப்போ அவரை நம்ம என்ன செய்யணும்னா ஓய்வு பெற அனுமதி மறுக்கப்பட்டு, புரியுதுங்களா, not allowed to return போடணும் வைக்கணும். 56(1)(c) பணிகளை இருத்தி வைக்கப்பட வேண்டும்.
இப்போ இந்த கண்டிஷனல் ரிட்டர்ன் நம்ம கொடுத்துட்டா கூட, நம்ம அந்த கண்டிஷனல் ரிட்டர்ன் நம்ம ஒருத்தர் தரோம்னாக்க அவருக்கு திரும்ப வந்து அந்த பென்ஷன் ரூல்ல நம்ம போய் அந்த பென்ஷனை நம்ம பனிஷ்மெண்ட்டாக பென்ஷன் கட் கொடுக்கறது வேண்டி கொடுக்கப்படலாம். அதே போல் அந்த ரெக்கவரியாக பென்ஷனை ரெக்கவரி பண்ணலாம், டிசிஆர்ஜியை ரெக்கவரி பண்ணலாம். சரிங்களா? கண்டிஷனல் ரிட்டர்ன் கொடுத்தோம்னா இதெல்லாம் நம்ம செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் not allowed return போட்டுட்டோம்னா அவருக்கு இப்போது எதுவுமே நம்ம கொடுக்க முடியாது. அதே போல இப்போ ஒருத்தர் வந்து அரசுக்கு இழப்பு ஏற்படுத்திடுறார். ஒரு அரசுக்கு இழப்பு ஏற்படுத்திட்டாருன்னா சர்வீஸ்ல இருக்கிறாருன்னு சொல்லி சொன்னோம்னா அந்த சர்வீஸ்ல இருக்கிறவருக்கு அவருடைய சம்பளத்துல இருந்து நம்ம அந்த ரெக்கவரி பிடித்தம் செய்யலாம். அரசுக்கு இழப்பு ஏற்படுத்திட்டு அவர் இப்போ கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்துட்டு இருக்காருன்னா, ரிட்டையர்ட் எல்லாம் ஆகல, சர்வீஸ் இருக்குதுன்னாக்கா அவர்கிட்ட அந்த சேலரியில இருந்து அவருடைய சேலரியில இருந்து நம்ம பிடித்தம் செய்யலாம். ஆனா இப்ப ஓய்வு பெற சூழ்நிலை இருக்கிறாருன்னா, அந்த ஓய்வு பெறுவருடைய சூழ்நிலையில் இருந்தாருன்னா அவர்கிட்ட எதுல இருந்து நம்ம பிடித்தம் செய்யப்படலாம்னு கேட்டீங்கன்னா அவருடைய பென்ஷன்ல நம்ம லாஸை ரெக்கவரி பண்ணலாம். அவருடைய இறப்பு மற்றும் பணிக்கொடை தொகை, அதாவது டிசிஆர்ஜி, அந்த டிசிஆர்ஜியில் நம்ம அவருடைய லாஸை ரெக்கவரி பண்ணலாம். சரிங்களா? அதை தவிர மற்ற வகையில் பிடித்தம் செய்ய விதிகளில் வழிவகை கிடையாது. சரிங்களா? அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தினால் அவரது ஈட்டிய விடுப்பு, ஓய்வூதிய பங்களிப்பு ஆகியவற்றிலிருந்து பிடித்தம் செய்ய விதிகளில் வழிவகை உள்ளதா அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் என்ன பண்றாங்கன்னா அவருடைய சிபிஎஸ்ல பிடிக்கிறாங்க. அவருடைய அந்த ஏன் லீவ், அதாவது லீவு அந்த லீவு வச்சிருந்து அந்த லீவுக்கான அமௌண்ட் வாங்குவாரு, அந்த லீவை வந்து அதுல இருந்து பிடிக்கிறாங்க. இதுகளெல்லாம் விதி இருக்கா? எந்த விதி இப்படி பிடிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா இதுகளுக்கு விதி கிடையாது. புரியுதுங்களா? அப்ப அரசுக்கு வந்து இழப்பு ஏற்படுத்தினா ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாருன்னா அவருடைய பென்ஷன் ஆர் டிசிஆர்ல பிடிக்கிறது ஓய்வூதிய விதிகளில் வழிவகை இருக்கிறது. ஆனா அவருடைய இஎல்ஐயோ சிபிஎஸ்ல பிடிப்பதற்கு இதுவரை எவ்வித வழிகளிலும் வழிவகைகளும் கிடையாது. அதனால என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா இதுமாரி சூழ்நிலைகள் என்ன செய்யணும், இதுமாரி சந்தேகம் ஒன்று வந்துருச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்னா தெளிவுரை வர வேண்டும். இதுமாரி வந்துங்க இவர்கிட்ட இருந்து லாஸ் ஏற்படுத்தியிருக்காரு, இவர் வந்து சிபிஎஸ்ல இருக்கிறாரு, அதனால இவர்கிட்ட இருந்து எப்படி பிடித்தம் செய்யலான்ட்டு நம்ம கிளாரிபிகேஷன் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அது கிளாரிபிகேஷன்ல என்ன கொடுக்குறாங்களோ அது மாதிரி தான் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். ஆனா மற்றபடி இந்த பென்ஷன்ல எலிஜிபிளா இருக்கிறவங்கள்ட்ட என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா அவருடைய டிசிஆர்ஜிலையும் பென்ஷன்லையும் பிடிக்கிறதுக்குன்னா ஓய்வூதிய விதிகளில் வழிவகை உள்ளது. தமிழ்நாடு அதாவது ஓய்வு பெற உள்ள நிலையில் உள்ள போது அவர் ஓய்வு பெற அனுமதிக்கப்பட்டு அவரது ஓய்வூதியம் இறப்பு மற்றும் பணிக்கொடை தொகை, டிசிஆர்ஜி இறப்பு மற்றும் பணிக்கொடை தொகையிலிருந்து பிடித்தம் செய்யலாம். 1978ஆம் ஆண்டைய தமிழ்நாடு ஓய்வூதிய விதிகளில் விதி 9(1)(b) குறிப்பிடப்பட்டுள்ளது. புரியுதுங்களா? ஆனா இஎல்ஐ சிபிஎஸ்ல பிடிப்பதற்கு எவ்வித விதிகளிலும் இதுவரை குறிப்பிடப்படவில்லை.
அவரது ஈட்டி விடுப்பு, ஓய்வூதிய பங்களிப்பு ஆகியவற்றிலிருந்து பிடித்தம் செய்ய விதிகளில் வழிவகை இல்லை. தங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் அரசிடம் தெளிவுரை பெற்ற பின் முடிவெடுக்கப்பட வேண்டும். விதிகளில் என்று சுயமாக முடிவெடுத்து விடக் கூடாது. புரிஞ்சுங்களா? சில பேர் அவங்களேவே இப்படி பிடிச்சிக்கலாமா அப்படி பிடிச்சிக்கலாமான்னு நினைக்கிறாங்க. அது மாதிரிலாம் பிடிக்கக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா விதிகள் என்ன இருக்குதோ அந்த நடைமுறைகளை தான் நம்ம பின்பற்றப்பட வேண்டும். நண்பர்களே, ஒழுங்கு நடவடிக்கை குறித்த மற்ற வீடியோக்களை RK disciplinary proceeding என்ற யூடியூப் சேனல்ல பார்த்து மகிழுங்கள். நிறைய வீடியோக்கள் போடப்பட்டுள்ளது. அந்த வீடியோக்கள் அனைத்தும் பயன்படும் வகையில் உள்ளது என்று பல நண்பர்கள் குறிப்பிட்டு கொண்டு வருகிறார்கள். எனவே தாங்களும் பயன்பெறுங்கள். மற்றவர்களுக்கும் அந்த வீடியோக்களை அனுப்பி வையுங்கள். அவர்களும் பயனடையட்டும். நன்றி.